அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. அரசன் ஒருவருக்கு வெகு நாளாக ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை யாரிடம் கேட்டு நிவர்த்தி செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருக்கையில் மந்திரி அங்கே வந்தார். மந்திரியை பார்த்து, அமைச்சரே, என்னிடம் இருக்கக்கூடிய சந்தேகத்திற்கு தாங்கள் பதிலளிக்க வேண்டும் என்று திமிராக கேட்டான். உடனே அமைச்சர், அரசே, எந்த கேள்வி வேண்டுமானாலும் கேளுங்கள். உங்களுடைய கேள்விக்கு பதில் தர நான் தயாராக இருக்கின்றேன் என்றான். உடனே அரசன் முதல் கேள்வியை கேட்டான். அமைச்சரே, கடவுளை எப்படி பார்ப்பது? அவரை பார்ப்பதற்கான வழியை உங்களால் சொல்ல முடியுமா? அடுத்து இரண்டாவது கேள்வி, அந்த இறைவன் எந்த திசையை பார்த்து இருக்கிறார்? மூன்றாவது, இறைவன் என்ன அற்புதத்தை நிகழ்த்துகின்றார்? இந்த மூன்று கேள்விக்கான பதில் எனக்கு ஒரு வாரத்திற்குள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மந்திரியை அனுப்பிவிட்டான் அரசன். அமைச்சரோ அரண்மனையை விட்டு வெளியே வந்து மிகவும் வருத்தப்பட்டார். ஒரு வாரத்திற்குள் எப்படி இறைவனை காணும் வழியை என்னால் சொல்ல முடியும்? அவர் எந்த திசையை யாரை பார்க்கிறார் என்பது எப்படி என்னால் சொல்ல முடியும்? அவர் எப்படி மன்னனிடம் அற்புதத்தை நிகழ்த்துவார்? யோசித்து கொண்டே தூக்கம் வராத அந்த அமைச்சர் மிகவும் சோகமாக இருந்தார். மூன்று நாட்கள் கழிந்தன. மந்திரியின் வேலைக்காரன் அவர் மிகுந்த சோகத்துடன் சாப்பிடக்கூட செய்யாமல் அமர்ந்திருப்பதை பார்த்து, அமைச்சரே, என்ன விஷயம் என்று கேட்டான் அந்த வேலைக்காரன். உடனே அமைச்சர், போ போ, உனக்கு ஒன்றும் புரியாது என்று கோபமாக அவனை சொல்லி துரத்திவிட்டார். ஆறாவது நாள் வந்தது. வேலைக்காரனோ விடாமல் அவரிடம் வந்து தங்களுடைய சோகத்திற்கான காரணம் என்ன என்று கேட்டான். மந்திரியும் அவனுடைய தொல்லை பொறுக்க முடியாமல் மன்னனின் கேள்விகளைச் சொன்னான். இதை கேட்ட வேலைக்காரன் விழுந்து விழுந்து சிரித்தான். அமைச்சரே, இவையெல்லாம் கேள்விகளா? இதற்கா நீங்கள் இவ்வளவு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள்? நாளை நான் இதற்கான பதிலை தங்களுக்கு கூறுகின்றேன்.
நீங்கள் சென்று அரசனிடம் என் வேலைக்காரனே இந்த கேள்விகளுக்கு பதில் கூறுவான் என்று சொல்லிவிடுங்கள் என்றான். மந்திரிக்கு வேறு வழி தெரியவில்லை. அடுத்த நாள் அரசவை கூடிய போது மந்திரி மன்னனை பார்த்து, மன்னா, இதற்கான விடை என் வேலைக்காரனே கூறுவான் என்று கூறினார். வியப்படைந்த மன்னன் வேலைக்காரனை பார்த்து, அ நீயா கடவுளை காணும் வழியை எனக்கு சொல்லப் போகிறாய் என்று நக்கலாக கேட்டான். ஆம் மன்னவா, நானேதான் என்ற வேலைக்காரன், இப்போது கேள்வி கேட்கும் சீடனுடைய ஸ்தானத்தில் தாங்கள் இருக்கின்றீர்கள். தங்களுடைய கேள்விக்கு பதிலளிக்கும் குருவோட ஸ்தானத்தில் நான் வந்துவிட்டேன். ஆகவே குரு மேலான ஆசனத்திலும் குருவுக்கு கீழாக சீடன் இருப்பதுதான் முறை. நீங்கள் மந்திரி அருகில் வந்து உட்காருங்கள். நான் உங்கள் ஆசனத்தில் அமர்ந்து தங்களுடைய கேள்விக்கான விடையை கூறுகின்றேன் என்றான் வேலைக்காரன். அரசனுக்கு வேறு வழி தெரியவில்லை. அவன் கூறியதிலும் நியாயம் புரிந்தது அரசனுக்கு. அமைதியாக கீழே வந்து அமைச்சரின் அருகில் அமர்ந்தான். வேலைக்காரன் சிம்மாசனத்தில் ஏறி கம்பீரமாக அமர்ந்தான். மன்னனை பார்த்து, ஒரு பாத்திரத்தில் பாலை கொண்டு வாருங்கள் என்று கட்டளை போட்டான். மன்னனும் உடனே அதற்கு ஏற்பாடு செய்தான். பால் வந்தது. மன்னா, இதற்குள் வெண்ணெய் இருக்கிறதா என்று கேட்டான் வேலைக்காரன். மன்னனோ ஆமாம் இருக்கிறது என்றான். எங்கே தெரியவில்லையே என்றான் வேலைக்காரன். இது கூடவா உனக்கு புரியவில்லை? கடைய வேண்டும், கடைந்தால்தான் உள்ளே இருக்கும் வெண்ணெய் வரும், அதை நீ பார்க்க முடியும் என்றான் மன்னன். மன்னா, உங்களின் முதல் கேள்விக்கு விடையை நீங்களே கூறிவிட்டீர்கள். எப்படி உள்ளே இருக்கும் வெண்ணெயை கடைந்தால் மட்டுமே பார்க்க முடியுமோ அதைப்போல் எங்கும் உள்ள கடவுள் உங்கள் உள்ளத்திலேயும் கூட இருக்கிறார். மனதை கடையுங்கள், அவன் வெளிப்படுவான் என்றான் வேலைக்காரன். அடுத்து இரண்டாவது கேள்வியை பார்ப்போம் என்றான். ஒரு தீபத்தை கொண்டு வரச் சொல்லுங்கள் என்றான். சுடர் விட்டு எரியும் தீபம் வந்தது. இப்போது வேலைக்காரன், மன்னா, தீபத்தின் சுடர் எந்த திசையை பார்த்து யாரை பார்த்து இருக்கிறது என்று கேட்டான். உடனே மன்னன், அது எல்லா திசையும் பார்த்துத்தான் இருக்கும். எல்லோரையும் அது பார்க்கிறது. ஏன் வானையும் கூட அது பார்க்கிறது என்றான். மன்னரே, உங்களின் இரண்டாவது கேள்விக்கும் விடையை கூறிவிட்டீர்கள். இந்த தீபச் சுடர் போல கடவுள் எல்லா திசையையும் பார்க்கின்றார், எல்லோரையும் பார்த்து கொண்டே இருக்கின்றார் என்றான் வேலைக்காரன். அடுத்து உங்கள் மூன்றாவது கேள்விக்கு வரலாம். கடவுள் என்ன அற்புதத்தை நிகழ்த்துகிறார் என்பதுதானே உங்கள் கேள்வி? மன்னா, அற்பனான நான், சாதாரணமான நான், அந்தஸ்தோ செல்வமோ அதிக படிப்போ இல்லாதவன் நான். ஆனால் பாருங்கள், மன்னனான உங்களை கீழே இறக்கி என்னை சிம்மாசனத்தில் அமரச் செய்திருக்கின்றான் ஆண்டவன். ஆனால் மன்னரான உங்களையோ கீழே அமரச் செய்திருக்கிறான். இதுதான் இறைவனுடைய திருவிளையாடல், இறைவனுடைய லீலை. ஒவ்வொரு கணந்தோறும் அவன் செய்யும் அற்புதம் என்று கூறிய வேலைக்காரன் கீழே இறங்கினான். அரசனிடம் வந்து தான் சிம்மாசனத்தில் சிறிது நேரம் அமர்ந்ததற்கு மன்னிப்பையும் கேட்டான். மன்னன் முகம் மலர்ந்தான். எனக்கு எல்லாம் புரிகிறது என்றான். மந்திரியும் மகிழ்ந்தான். கூடியிருந்த அரசவையினர் கைதட்டி வேலைக்காரனை பாராட்டினார். இறைவன் விண்ணிலிருந்து பார்த்து சிரித்தான், மகிழ்ந்தான், நகைத்தான். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.